எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் மூன்று. மலர்நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டையே நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். எண் அமைப்புகள். இது அரும்பு நிலை மாணவர்களுக்கானது. மைதானத்தில் இரண்டு நீளமான கோடுகளை வரையணும். பிறகு அந்த இரண்டு கோட்டிற்கும் இடையில் இருபது மாணவர்களை ஒன்று முதல் இருபது வரையிலான எண் அட்டைகளை வைத்து வரிசையாக நிற்கச் செய்யணும். ஆசிரியர் ஒருவர் முன்னே ஒருவர் பின்னே என கூற முதல் மாணவர் முன்னே வர இரண்டாவது மாணவர் பின்னே செல்லணும். இவ்வாறு தொடர்ந்து செய்யும் பொழுது மாணவர்கள் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது என்ற ஒன்று விட்டு ஒன்று எண்ணுதல் அமைப்பாகவும் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது என்ற ஒன்று விட்டு ஒன்று எண்ணுதல் அமைப்பாகவும் இரண்டு வரிசைகளாக நிற்பாங்க. இப்பொழுது மாணவர்கள் உருவாக்கிய எண் அமைப்பின ஆசிரியர் அறிமுகம் செய்யணும். அடுத்த சுற்றில் ஒருவர் முன்னே இருவர் பின்னே என்று கூறி இரண்டு விட்டு ஒன்று எண்ணுதல் அமைப்பு மற்றும் ஒன்று விட்டு இரண்டு எண்ணுதல் அமைப்பு என்ற இரண்டு அமைப்பினையும் அறிமுகம் செய்யணும். இவ்வாறு தொடர்ந்து பல்வேறு எண் அமைப்புகளை ஆசிரியர் அறிமுகம் செய்யணும். இதனை போலவே மணிகளை பயன்படுத்தி அமைப்புகளை உருவாக்க செய்து எண் அமைப்புகளை நன்கு வலுவூட்டணும். இவ்வாறு எண் அமைப்புகளை உருவாக்குவதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.
அச்சு அமைப்புகள். மொட்டுநிலை மாணவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து இரண்டு குழுக்களுக்கு ஒரு வரைபடத்தாள் வீதம் கொடுக்கணும். முதல் இரண்டு குழுவினருக்கு இரண்டு வெவ்வேறு வடிவ இலைகளையும் வண்ணக் கலவைகளையும், அடுத்த இரண்டு குழுவினருக்கு காய்கறி துண்டுகளையும் வண்ணக் கலவைகளையும் கொடுக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியவுடன் இலைகளை பெற்றுக்கொண்ட குழுவினரில் ஒரு குழுவினர் ஒரு வடிவ இலையையும் மற்றொரு குழுவினர் வேறொரு வடிவ இலையையும் எடுத்துக்கொண்டு வண்ணக் கலவையை பயன்படுத்தி மாற்றி மாற்றி வரைபடத்தாளில் அச்சு பதிக்கணும். இதேபோல காய்கறி துண்டுகளை பெற்றுக்கொண்ட குழுவினரும் குழுவிற்கு ஒரு காய்கறி துண்டை பயன்படுத்தி வண்ணக் கலவையில் தோய்த்து மாற்றி மாற்றி வரைபடத்தாளில் அச்சு பதிக்கணும்.
இதேபோல வெவ்வேறு அச்சு அமைப்புகளை உருவாக்கி காட்சிப்படுத்துமாறு கூறணும். நன்றி.